வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. மலையாள சினிமா உலகான amma, அங்க வந்து அந்த அமைப்புல தலைவராக இருந்த mohanlal வந்து ரிசைன் பண்ணியிருக்காரு. அது நிர்வாகியாக இருந்த சித்திக் ரிசைன் பண்ணியிருக்காரு. கூண்டோடு அந்த நிர்வாகமே ரிசைன் பண்ணிட்டு வெளியில போயிட்டாங்க. என்ன நடக்குது அங்க அப்படின்னா, மலையாள சினிமா உலகம் இன்னைக்கு பரபரப்பான ஒரு ஒரு பெரிய கொந்தளிப்பான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கு. மலையாளத்திலே பார்த்தீங்கன்னா சமீபத்துல வயநாடு நிலச்சரிவு வந்து உலகத்தையே அதிர வச்சுது. மிகப்பெரிய ஒரு பெரிய பேரழிவாக அங்க வந்து பார்க்கப்பட்டது. ஒரு நள்ளிரவுல டோட்டலா அந்த இயற்கை எழில் கொஞ்சும் கடவுளின் தேசம்னு சொல்லப்பட்ட வயநாடு வந்து அந்த நிலச்சரிவால உருக்குலைஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். இன்னும் மீண்டு வராத பல வந்து நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வந்து நிர்கதியா நிற்கிறாங்க. அவர்களுக்கான வாழ்வாதாரம் டோட்டலாகவே டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு துயரத்தையும் மிகப்பெரிய ஒரு விஷயத்தையும் சமீபத்தில் தான் நம்ம வந்து கேரளா குறித்து பார்த்திருந்தோம். இப்போ அதை விட பெரிய பூகம்பம் ஒன்று வந்து அந்த மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில உருவாகியிருக்கு. அதுதான் வந்து பாலியல் குற்றச்சாட்டும் பாலியல் புகார்களும் நிறைந்த மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக அங்கே வந்து ஒரு ரொம்ப நாளுக்கு முன்னாடியே அந்த கமிட்டியை போட்டாங்க. அந்த கமிட்டியினுடைய அறிக்கை கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் இப்போது அந்த அறிக்கையை வந்து வெளியில மெல்ல வெளியில வந்திருக்கு. அதுல பல பேர் மீது குற்றச்சாட்டுகள் வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஆதாரம் இருக்குன்ற மாதிரி பேச ஆரம்பிச்ச உடனே இன்னும் பரபரப்பு தொற்றி கொண்டது. அதுல வந்து மிக முக்கியமாக சில பேரை வந்து பின் பாயிண்ட் பண்ணி சொன்ன உடனே அவர்களெல்லாம் வந்து எல்லாரும் வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுல சித்திக், அந்த அமைப்பினுடைய செயலாளராக அந்த சித்திக் மேல பல புகார்கள் வந்த உடனே அவர் முதல் அவரை வந்து ரிசைன் பண்ணாரு. அப்புறம் mohanlal ஐ கை நீட்டி சொல்ல ஆரம்பிச்சாங்க. mohanlal அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவர் பெரிய ஒரு மரியாதை மிக்க மனிதராக பார்க்கப்படுகிறார். இப்படிலாம் இருக்கிற ஒரு மேல இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்த உடனே என்ன செய்வதுன்னு தெரியாம ஒரு பரபரப்பான சூழ்நிலையில அவரும் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. அவர் ராஜினாமா பண்ண உடனே அது கூண்டோட நிர்வாகமே ராஜினாமா பண்ணிடுச்சு. இப்போ அதுல உண்மைத்தன்மை இருக்கா இல்லையா அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்கு. ஏன் இவர் வந்து நேரடியாக வந்து அந்த களத்துக்குள்ள இல்லாம அவர் ராஜினாமா பண்ணிட்டு வெளியில போனாரு அப்படின்றது தான் இப்ப எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க. mohanlal அவர் எப்படிப்பட்டவர், அவர் யாரு, அவர் என்ன, அவருக்கு என்ன பின்புலம் அப்படின்னு ஆளாளுக்கு ஜோசியங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா மலையாள இண்டஸ்ட்ரிக்குள்ள இந்த புகார் இப்ப வர்றது ஒன்றும் புதுசு கிடையாது. இது பல முறை பல விஷயங்கள் நடந்திருக்கு. பல நேரங்கள்ல வந்து பல பிரச்சனைகளோடு அது வந்து அந்த புகார் எழும்புன கொஞ்ச காலங்கட்டிலே அது அமுங்கிரும் அப்படியே. அதுக்கப்புறம் அது என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புகார் சொன்னவர்கள் காணா போயிடுவாங்க, அவர்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படும், வாய்ப்புகள் இருக்காது. அது குறிப்பா பெண்கள் அப்படின்னு சொன்னாலே வந்து, அதுவும் நடிகைகள்னு சொன்னாலே அவர்கள் போகப் பொருளாக தான் பார்க்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரி எழுதப்படாத விதி இருக்கிறதுனால அவங்க வந்து சொல்ற விஷயங்கள் பெருசா வந்து அம்பலத்துல வர்றதே கிடையாது. அப்படியே ஏதோ 1-2 பேர் கிளம்பி வந்தா கூட அவர்களுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு இல்லாமல் போறதுனால அந்த குரல் வந்து அப்படியே அமுங்கி அதுக்கப்புறம் அவர்கள் இண்டஸ்ட்ரியிலே இல்லாமல் போயிடுவாங்க.
இது ஏதோ மலையாள இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் இப்படி நடக்குது, மற்ற இண்டஸ்ட்ரியில் அப்படிலாம் கிடையாது, எல்லா மற்ற இண்டஸ்ட்ரிலாம் ரொம்ப கரெக்டாக நடந்துகிட்டு இருக்காங்க. அது வந்து கோலிவுட்டாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து தெலுங்கு நிர்வாகமாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஹிந்தி பாலிவுட்டாக இருக்கலாம், டோலிவுட்டாக இருக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? எல்லா சினிமா ஏரியாக்கள்லையும் இந்த பிரச்சனை வந்து நீண்ட காலமாக அப்படியே உள்ளுக்குள்ளேயே புகஞ்சிக்கிட்டு இருக்கிற விஷயமா தான் இருக்குது. நீங்கள் வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தார் தான் கோல் வச்சுறாங்க, அவங்க கண்ட்ரோலில் தான் எல்லா சினிமாவும் இருக்குது. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் அவங்கள மீறி எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி கன்னட இண்டஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட குடும்பத்தார் கண்ட்ரோலில் தான் ஒட்டுமொத்த சினிமாவே இருக்குது. அங்கே அவர்களை மீறி அங்கே எதுவுமே பண்ண முடியாது, அவர்கள் மீது படங்களே ரிலீஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி தெலுங்குலையும் படங்கள் ரிலீஸ் பண்ணுறது பெரிய சிரமம். அங்கே யார் நடிக்கணும், யார் நடிக்கக்கூடாது, யார் உள்ளே வரணும், யார் வெளியில் போகணுன்றதெல்லாம் ஒரு சில குடும்பங்களை முடிவு பண்ணுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இதே நிலைப்பாடு தமிழ்லையும் இருக்குது. தமிழ் இல்லாமலாம் கிடையாது, தமிழ்லையும் இந்த பிரச்சனை ரொம்ப காலமாக இருக்குது. திமுக அரசாங்கம் வந்தால் அது குறிப்பிட்ட சாரார் வந்து இண்டஸ்ட்ரியை கையில படுத்திக்கிறாங்க, கைவாகையாக தன்னை எடுத்துக்கிறாங்க. அது அதிமுக வந்துன்னா அவங்க வேற ஒருத்தர் எடுத்துக்கிறாங்கன்ற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த பாலியல் குற்றச்சாட்டுன்றது எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருக்கு. அது வந்து தடுக்கவே முடியாத அளவுக்கு புறையோடி போயிருக்கு அப்படின்னா அதுல மிக இல்லை. ஆனால் அந்த நேரத்துல வந்து நீங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா வெளிப்படையா வந்து பேச வருகிறவர்கள் ரொம்ப குறைச்சல். இந்த பிரச்சனை எனக்கு இருக்குங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேச வர்றது ரொம்ப குறைச்சல். சமீபத்துல தமிழ் நடிகர்கள் மீதெல்லாம் ஒரு நடிகை வந்து அவங்க படங்கள்ல பெருசா நடிக்கல, தெலுங்குல இருந்து வந்தாங்க. அவங்க தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை அவங்க வந்து முன் வச்சுட்டே இருந்தாங்க. எனக்கு இந்த நடிகர் வந்து எனக்கு வாய்ப்பு தருவதா சொல்லி என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு, அப்புறம் இந்த நடிகர் வந்து எனக்கு இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி பெரிய உச்ச நடிகர்கள் மேலாம் குற்றங்கள் சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா அந்த நடிகை சொன்ன அந்த நடிகைக்கு வாய்ப்புகள் அதுக்கப்புறம் கிடைக்கவே இல்லை. அப்புறம் என்ன ஆனாங்கன்னே தெரியல, அவங்க அப்படியே அமைதியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பேசுறதை நிறுத்திட்டாங்க. அவர்களுக்கு வாய்ப்பு தருவதாக சொன்னதை அந்த நிகழ்வு உண்மையா பொய்யான்னு கூட தெரியாமே போயிடுச்சு. ஆனா அந்த நடிகர்கள் தொடர்ந்து படங்கள்ல வந்து நடிக்க ஆரம்பிச்சு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து குற்றச்சாட்டு சொல்ற நடிகை அதை கடைசி வரைக்கும் உறுதியா நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலே அங்க பாதி பிரச்சனை தீரும். அப்படி யாரும் உறுதியா நிக்கிறதே இல்லை. ஏதோ சில விஷயங்கள்ல அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து சரி ஓகே இது நம்ம சொல்றதுனால நமக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுதுன்னு சொன்னோடனே வாய்ப்புக்காக பல பேர் மௌனியா இருக்காங்க, பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த துறையின் தான் பளிச்சுன்னு வெளிச்சத்துக்கு வருது. அதுவும் குறிப்பாக சினிமா துறைன்னு சொன்னால் டக்குன்னு வெளிச்சத்துக்கு வந்துடும். அதனால தான் இப்போ நீங்கள் வந்து mohanlal மேலே கம்ப்ளைண்ட்டு, இவங்க மேலே கம்ப்ளைண்ட்டு, சித்திக் மேலே கம்ப்ளைண்ட்டு, இருக்கிற எல்லா நடிகர்கள் மேலே கம்ப்ளைண்ட். இப்போ மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாவனா, தமிழில் பல படங்கள் நடித்த பாவனாவை திலீப் வந்து ஆள் வச்சு காரில் கடத்திட்டு போனாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அது சம்பந்தமாக நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. திலீப் கைது செய்யப்பட்டாரு. அப்புறம் அவர் திலீப் வந்து வெளியில வந்து இப்போ அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஜாமீன் லெவலில் வந்து அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அது கைது லெவலுக்கு ஏன் போச்சுன்னா கடத்தல்னு ஒரு விஷயம் வந்ததுனால தான் அந்த கைது லெவல் வரைக்கும் போச்சு. ஒருவேளை வெறும் பாலியல் சீண்டலோட பிரச்சனை இருந்துச்சுன்னா அது வந்து இவ்வளவு தூரம் பெருசா பூதாகரமா போயிருக்குமான்னு தெரியல. இங்கே வந்து சினிமால மட்டுமா அந்த பிரச்சனை இருக்குன்னா காவல்துறையிலையும் இருக்கு, எல்லா துறைகள்லையும் இந்த பாலியல் பிரச்சனை இருக்கதான் செய்யுது. சமீபத்துல கூட ஒரு மிக உயர்ந்த பொறுப்புல இருந்த ஒரு போலீஸ் அதிகாரி ராஜேஷ் தாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் அதிகாரி, அவர் மீது வந்து பாலியல் புகார் வந்து சொல்லப்பட்டுச்சு. கூட வேலை பார்த்த அவங்களும் உயர் பொறுப்புல இருந்த ஒரு போலீஸ் அதிகாரி, பெண் அதிகாரி, அவங்க தான் நேரடியாக, அதுவும் முதல்வருடைய கான்வாயில என்னை இந்த மாதிரி அவர் பண்ணார் அப்படின்னு சொன்ன உடனே தான் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறிச்சு. அவர் மீது விசாரணை நடத்தப்பட்டுச்சு. இந்த விசாகா கமிட்டி பல்வேறு விஷயங்கள்லாம் விசாரிச்சு உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயங்கள் உண்மை இருக்கு, அவங்க சொன்னதில் உண்மை இருக்குன்னு சொல்லி 3 ஆண்டுகள் அவருக்கு தண்டனையெல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவர் நீதிமன்றத்தை நாடினாரு, மறுபடியும் அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல, அப்புறம் அப்படியே போச்சு. இன்னும் அது வழக்கு நீண்டுக்கிட்டு போயிட்டே இருக்கு. அவரை கைது செய்யறதுக்கு போனாங்க, கைது செய்து அப்புறம் அவர் ஜாமீன்ல வெளில வந்தாரு. அவர் சொந்த ஜாமீன்ல வந்து இந்த நீதிமன்றத்துல இன்னும் அந்த வழக்குகள் தொடர்ந்து நடந்து போயிட்டே இருக்கு. அதனால இந்த பாலியல் பிரச்சனை அப்படின்றது எல்லா பக்கமும் இருக்கு. சினிமானவனு பளிச்சுன்னு பட்டவர்த்தனமா வெளிச்சம் போட்டு காட்டுது. அங்க மலையாளத்துல எழும்புன பிரச்சனை இங்கேயும் வெகு விரைவில் எழும்புவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இங்கேயும் பல பேர் பல விஷயங்கள் வந்து சொல்வதற்கு துணிச்சல் இருக்கு. ஏன்னா எப்படி பார்த்தீங்கன்னா மீட்டு பிரச்சனை வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கொன்று இங்கொன்னுமா தொடங்கினவங்க எல்லா இடங்களையும் திடீர்னு கிளம்பி 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, முன்னாடி நடந்துச்சு, நான் வந்து ஆரம்பத்தில் எங்க இவர் இப்படி பண்ணிட்டாரு, எனக்கு தெரிஞ்சவர் அப்படி பண்ணாரு, என்னை கூட்டு வந்தவர் இப்படி பண்ணாருன்னு சொல்லி பல விஷயங்களை மீட்டூல சொல்லி அடிச்சு உடைச்சு அது ஒரு பெரிய பரபரப்பா பேசு பொருளா மாறிச்சு. அதுக்கப்புறம் அந்த மீட்டூ பிரச்சனை அப்படியே அமுங்கி போச்சு. அதுக்கப்புறம் அதை யாரும் புகார் சொன்னவங்களும் அது பெருசா எடுத்துக்கல, புகார் குறித்து புகாருக்கு உள்ளானவர்களும் அதை பெருசா அதை வந்து எடுக்காம அது அப்படியே காத்துல கரைஞ்சு போன இது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து புதிதாக மறுபடியும் வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டு மலையாளத்துல உருவாகியிருக்கு. மலையாளத்துல உருவான அந்த பிரச்சனை, அந்த புயல் இங்கே அடிக்குமா அப்படின்னா கண்டிப்பா அடிக்காமலாம் இருக்காது. நிச்சயமா ஏதோ ஒரு காரணத்துக்காக எதையோ மடை மாற்றுவதற்காக கூட அந்த பிரச்சனை இங்கேயும் எழும்பலாம். தமிழ்லையும் புகார் சொல்வதற்கு, பிரச்சனையில சிக்குவதற்கு, இல்லை பிரச்சனை குறித்து பேசுவதற்கு பல பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து பர்சனல் பிரச்சனை அப்படின்றதுனால யாரும் பெருசா அது வந்து பேசுறது இல்லை. ஒரு சிலர் மட்டும்தான் அதை தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க, பக்கத்திலே இருந்து பார்த்த மாதிரிலாம் பேசுவாங்க. அவங்க பேசுறதுல பாதி உண்மை இருக்கும், மீதி பூரா இட்டு கட்டி கதையா பேசிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்கலன்னா நிறைய விஷயம் போய் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்ற இடத்துல மலையாள அந்த பட உலகில் சில பெண்கள் வந்து பூனைக்கு மணி கட்டியிருக்காங்க. இது வந்து எவ்வளவு தூரம் தாக்கத்தை மலையாள பட உலகில் ஏற்படுத்தி அதன் மூலமா தமிழ் நடிகர்கள் எத்தனை பேர் மாட்ட போறாங்க, தமிழ் நடிகர்கள் மீது யார் யாரெல்லாம் குற்றம் சொல்ல போறாங்க, அவர்கள் என்னென்ன பிரச்சனையில மாட்டினாங்கன்னு எப்படியெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்றதெல்லாம் இனிமே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பா இங்கேயும் சிக்கலில் மாட்டுவதற்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே சில நடிகைகள் வந்து வெளிப்படையா பேசாம இலைமறை காயா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருந்துச்சு, இந்த சிக்கல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ அங்க கிளம்புனதுனால நிச்சயமா மலையாளம் போலவே தமிழிலும் பல பேரை கை நீட்டுவதற்கும் பலர் சிக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யாரெல்லாம் அந்த சிக்கல்ல மாட்டுறாங்க, என்னென்ன பிரச்சனைகள் அதன் மூலமாக தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து வரப்போகுது அப்படின்றதுல. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.